வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் தலைமை அலுவலகத்துக்குள் வரப்போகிறாரா ஓபிஎஸ்? இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக இதுபோன்று நீங்கள் அதிமுக சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிளவு இரு அணிகளாக செயல்படுகிறது. ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி என்று தற்போது அந்த அணிக்குள் ஆட்டத்தை காமிக்க இறங்கியிருக்கிறார் நம்மளுடைய ஓபிஎஸ் அவர்கள். ஓகேங்களா? ஏன்னா தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறது அதிமுக. அதனை வந்து காப்பாற்ற கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவதே மேலு அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா களமிறங்கியிருக்கிறார். முக்கியமாக வந்து சொல்லணும்னா ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்ற ஒரு கட்சி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் விதம் கொள்ள கட்சி. மூன்று முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஜெயலலிதா அவர்களுடைய நேரடி வாரிசாகவும் வந்து பார்த்தீங்கன்னா திகழ்றாரு. ஸோ பெரும் வகையில் அவர் அவருக்கான ஆதரவும் செல்வாக்கும் இருக்கு. இருந்தாலும் கூட எடப்பாடிக்கு ஏன் பிடிக்கலனா, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பிடிக்குங்க. அவர் ஏன் தூக்குறாருன்னா நம் நம்ம பதவி எதனா ஆப்பு வந்துருமோ, நம்ம இருக்கிற பதவி எதனா ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பதட்டம் பயமும் அவர் கையில் இருக்குது. ஓகேங்களா? அது மாதிரி மட்டும் தான் இருந்துடக்கூடாது. சரி, அரசியல்னாலே அப்படி இப்படி தானே அப்படின்னு வந்து சொன்னாலும் கூட தற்பொழுது அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் வரப்போகிறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில மாஞ்சிக்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சொல்கிறாங்க. காரணம் என்னவென்றால் அவர் வந்தால் தென்மண்டலத்தில் ஆதரவு கொஞ்சம் வரும். தென்மண்டலத்தில் தான் மோஸ்ட்லி ஆதரவு குறைகிறது. தெற்கு மண்டலம் என்றாலே அதிமுகவிற்கு ஒரு சாதகமான கோட்டை கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது கோட்டை விடும் சமயமாக மாறி இருக்கிறது என்று திமுகவே விமர்சிக்கும் அளவிற்கு அதிமுகவின் நிலைமை மோசமாக இருக்கு. இப்போ நடந்த மக்களவை தேர்தல், அடுத்தடுத்து பத்து தேர்தலின் தோல்வி இதெல்லாம் வச்சு பார்த்தா அதிமுக எங்க இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் நிஜமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா மீட்டு உருவாக்கம் செய்யணும், அதிமுகவை ஒன்று பாடணும். ஒன்றிணைந்தால் கண்டிப்பாக வந்து இழந்து போன ஆதரவை பெற்றுடலாம், செல்வாக்கை பெற்றுடலாம், பலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கலாம் அப்படி இப்படின்னு ஓபிஎஸ் சொல்லிட்டு வராரு. அழைப்புதலையும் கொடுக்குறாரு. இதோ தற்பொழுது நேற்றைய முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் நடத்தினார். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அவர். ஒரு பக்கம் அதிமுகவை என்னென்ன பண்ணணுமோ முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காரு உள்ள வரத்துக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு இருக்காரு, துரோகிகளுக்கு இங்கே இடம் இல்லை, தூக்கணுங்க தூக்கணும் தான் இப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. அதெல்லாம் என்ன கொஞ்சம் வந்து யோசிச்சு பார்க்கணும். தம்முடைய சுயநலத்தை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி யோசித்தார் என்றால் கண்டிப்பாக அவர் வந்து கொஞ்சம் வந்து கட்சியின் ஒரு முரண்புகளை வந்து பார்த்து கட்சியை எப்படி பல பலம் வாய்ந்ததாக மாற்றுறது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி ஆட்சியை பிடிக்கிறது அப்படி இப்படின்னு யோசிச்சாருன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருமே கூப்பிடுவார், அழைக்கணும். ஏன்னா தொண்டர்களும் சொல்கிறாங்க, எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அப்போ எடப்பாடி ஏன் அது வந்து மறுப்பு தெரிவிக்கிறாருன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவியிலோ இல்லை மற்ற விஷயங்கள்லையோ எதையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இவர்கள் வந்தால் அவர்களால் வந்து செய்ய முடியாதுன்ற காரணமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தள்ளி போடுகிறார் அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் என்பது மிக அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா மாறுதல் அதிமுகவில் இருக்கணுன்றதுக்காக ஓபிஎஸ் எப்பொழுது வேணும்னாலும் அதிமுகவின் தலைமையை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக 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 அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மூத்த முக்கிய புள்ளிகள் அனைவருமே வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு சூழலில் பெரும் விதத்தில் அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படின்ற விறுவிறுப்புக்கும் பரபரப்புக்கும் பஞ்சம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா போய்கொண்டிருக்கிறது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்து வந்து பார்த்தால்தான் அனைத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து தெரிய வரும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.